நண்பர்களே, இன்னைக்கு Cradle to Cremation நிகழ்ச்சி நாம் பார்க்க போகிறது ஒரு சுவாரஸ்யமான உணவு பயிர். அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதான் beans. beans என்பது உலகம் முழுக்கதும் பரவலாக விளையப்படக்கூடிய ஒரு முக்கிய தானியம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, இதன் வரலாறு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கிருச்சு. நாட்டு வகைகள்ல இருந்து உலகளாவிய அளவில் பலவேறு விதங்களில் வளர்க்கப்பட்டு வருது. beans வகையில் பல உண்டு. பச்சை beans, soya beans, range beans போன்ற மிகவும் பிரபலமானது. இந்தியா, அமெரிக்கா, ஆசியா போன்ற பகுதியில் இது அதிகமாக பயிரிடப்படுது. உணவியல் தரத்தில் beans மிகச்சிறப்பானது. புரதம், நார்ச்சத்து மற்றும் பல்வேறு சத்துக்களால் நிரம்பி இருக்கிறதால ஆரோக்கியத்திற்கு ரொம்ப பயனாக இருக்குது. பொருளாதார ரீதியாகவும் beans முக்கிய பங்கு வகிக்குது. உள்ளூர் சந்தையில் மட்டும் இல்லாமல் ஏற்றுமதியிலையும் பெரிய பங்களிப்பை தருது. இதன் மூலம் நம்ம நாட்டுக்கு ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான வருமானம் கிடைக்குது. ஆகவே ஆரோக்கியத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் beans ஒரு தவிர்க்க முடியாத காய்கறியாக விளங்குகின்றது.